Quarter final match Thennangudi versus Vathanakuruchi. Opening பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் வெங்கட், ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணா முகேஷ். அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன், வேல்யூபிள் பேட்ஸ்மேன் வெங்கட்டுக்கு ஃபர்ஸ்ட் பால்லே லைஃப் கொடுக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ரன். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் குணா ஆன் ஸ்ட்ரைக். பாலோட செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அங்கே ஃபீல்டர் தலைக்கு மேலே போகுதான்னு பார்த்தா எஸ் தாண்டி போயிருக்கு. ரெண்டு ரன் ஓடுறாங்களா? ஸோ ஃபுல்லாகவே ஈரமாக இருக்குது, கம்ஃபர்டபுளாக ஓடவும் முடியலை. ரன் பேட்டிங் அடிச்சுட்டு ரெண்டு ஓடணும்னாலும் கஷ்டப்படுவாங்க கண்டிப்பாக. ரெண்டு ரன் போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. பின்னாடி ஃபீல்டர் வைரமுத்து நல்லா ஸ்டாப் போகிறேன். நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரிங்க, தெளிவாக போட்டிருக்காரு. போன பால் ஓடுனா இந்த முறை டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு முகேஷ். நல்ல compact dot ball. Next one again குயிக்காக டெலிவரி, நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு பின்னாடி இருந்த ஃபீல்டர். ஆனால் ஒரு ரன் ஓட்டாங்க இங்கே. முதல் ஓவருக்கு ஏழு. செகண்ட் ஓவர் பட கண்ணா லோ கேப்டாக போட்டிருக்காரு. பேட்ஸ்மேனால் கனெக்ட் பண்ண முடியல. ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒய்டு ப்ளஸ் ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. எந்த பந்து போடாமல் ரெண்டு ரன் ஆடாயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் அப்படியே ஆக்கர் சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. ரெண்டு ஓடிடுறாங்களா? கையில் வச்சுட்டாருங்க. இந்த பால் வரன். பாலோட தேர்ட் ஒன் ஃபுல் டாஸ் பால் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சா ஆறான்னு பார்த்தா ஃபீல்டர் லைனில் வச்சு நல்லா டேக்கணுங்க. நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்தால் குணா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் அருண், ஜல்லிக்கட்டு அருண் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் லேட்டாக தான் ரியாக்ட் பண்ணார். ஒரு ரனோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ் இந்த பால் ரன். நெக்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் நல்லா டேக்கணுங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்தால் குணா அண்ட் வெங்கட் ரெண்டு பேரோட விக்கெட்டுமே இங்கே எடுத்திருக்காரு கண்ணா. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் செல்வா லெப்டி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா எஸ் கேப்பில் போயிடுச்சு. பவுண்ட்ரி தேவையான ஒரு பவுண்ட்ரி ஃபர்ஸ்ட் பாலே கொண்டு வந்திருக்காரு எங்கள் செல்வா. இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. பதினஞ்சு அடிச்சிருக்காங்க தென்னங்குடி. பதினாறு டார்கெட் ஃப்ரம் வத்தனாக்குறிச்சி. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இங்கே போன மேட்ச்சில் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போனால் வைரமுத்து. சூப்பர் ஸ்டார்ட் பண்ண குணா ஃபர்ஸ்ட் ஒன் ஃப்ளிக்கு மாதிரி ஆட பார்த்தாரு. அங்கே ஃபீல்டர் கையில் போட்டு போச்சு. மிஸ் ஃபீல்டு இப்போ நடந்திருந்தாலும் நான் ஸ்ட்ரைக்கில் இருந்த பேட்ஸ்மேன் எந்த பந்தையும் சந்திக்காமல் அவரோட விக்கெட் ரன் அவுட்டில் பறி போகுது.
ஒரு பந்து
ஸோ இங்கே வைரமுத்துக்கு லைஃப் கிடச்சிருக்கு, யூஸ் பண்ணுறாரான்னு பார்க்கலாம். செகண்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காருங்க குணா. நல்ல வேகத்தை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் அகைன் குயிக்காக டெலிவரிங்க. அகைன் ஒரு டாட் பால். முதல் மூணு பாலில் எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு குணா. நெக்ஸ்ட் ஒன் காலில் பட்டு போயிருக்கு. பின்னாடி இந்த ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்.
பால் ஸ்டெம்பில் பட்டு வந்திருக்குங்க. அம்பேர் விக்கெட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே வெளில போயிட்டாரு வைரமுத்து. நல்லா ஜெனின். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கண்ணா. அகைன் குயிக்காக டெலிவரிங்க. இந்த ஓவராக சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு குணா. நல்லா போட்டிருக்காரு அஞ்சு பந்தில். லாஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பால். எக்ஸலண்ட் ஓவருங்க, சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. ஸோ பாலை விட மூணு ரன் தான் கூட அடித்தாங்க. முதல் ஓவரை எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு.
இரண்டு விக்கெட் இழப்பிற்கு
முதல் ஓவரை மெய்டின் ஓவராக போட்டிருக்காரு. ரெண்டு விக்கெட்டை எடுத்து குணா எக்ஸலன்ஸ் ஆடுங்க.
தனது அணிக்கு
செகண்ட் ஓவர் படா வெங்கட். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஸ்லோயர் டாட் பாலாக விக்கெட்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா அடிக்கலை, கையிலே வச்சுட்டாரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஏழு பந்தா எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம சூப்பராக போட்டுக்கிருக்காங்க எங்கள் தென்னங்குடி. செகண்ட் ஒன் கண்ட்ரோல்டாக ஆனார், கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன். போன பால் ஒரு வைட். நெக்ஸ்ட் ஒன் கீப்பர் நல்லா ஸ்டாப் அடித்தா விக்கெட்டாக செக் பண்ணி கொடுப்பாங்க. அம்பேர் not out கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் கீப்பர் கையில் வந்திருக்கு. அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க இங்கே Thennangudi. Next one step out பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சா ஆறான்னு பார்த்தா ஃபீல்டர் தாண்டி போயிருக்கு.
சிறப்பாக தூக்கி எறியப்பட்ட ஒரு பந்து ஆறாகுமா?
ஆறு. ஸோ ஆறுதல் ஆறாக தான் மாறும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆறு ரன்கள்.
நெக்ஸ்ட் ஒன் கடைசி ஒன்றுக்கு எட்டு. ஃபுல் டாஸ் பால்.
சிறப்பாக தூக்கி எறியப்பட்ட ஒரு பந்து நான்காகுமா?
அம்பேர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். நோ பால் கொடுத்துருக்காங்க. கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரன் ஓடிடுவாங்க கண்டிப்பாக.
அங்கே ஒரு தடுப்பாக தடுக்கப்பட்டு
ஸோ ஆறு அடித்த பேட்ஸ்மேனுக்கு இங்கே லைஃப் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் சொல்கிறேன்னா இந்த பால் லீகல் டெலிவரி ஆகியிருந்தால் ஆல்மோஸ்ட் மேட்சை வின் பண்ணியிருப்பாங்க இந்நேரம் தென்னங்குடி.
நோ பால், இரண்டு ரன்கள்.
ஸோ ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு, யூஸ் பண்ணுறாருன்னு பார்க்கலாம். கடைசி ஒரு பாலுக்கு அஞ்சு அடிக்கணும். ஃப்ரீ ஹிட் பால் வேறு. ஃபீல்டர் கையில் தாங்க போவோம்.
அடிக்கப்பட்ட பந்து இங்கே ஒரு தடுப்பாக தடுக்கப்பட்டு ஒரு ரன்கள் மட்டுமே.
ஒரு ரன் தான் ஓட முடிஞ்சுச்சு. ஸோ இந்த மேட்ச்சில் வின் பண்ணி செமிஃபைனலில் முன்னேறி போகிறாங்க இங்கே தென்னங்குடி.